அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிறை நான்கு. இன்றைக்கு குரானில் சொல்லப்பட்ட உயிரினம் பற்றி நாம் பார்க்கக்கூடியது அபாபீல். அபாபீல் என்ற இந்த பெயரை கேட்கும் பொழுதே எனக்கு நான் சென்ற முதல் உம்ராவினுடைய நினைவு எப்போதுமே நினைவுக்கு வரும். அங்க போய் காபத்துல்லாவை முதன் முதல்ல பார்க்கும் பொழுது சின்ன சின்ன சிட்டுக்குருவிகள் காபத்துல்லா மேல அப்படியே பறந்துட்டு இருந்துச்சு. அதன் மேல போர்த்தப்பட்டிருந்த அந்த கருப்பு வெல்வெட்டை கொத்திட்டு இருந்துச்சு. அதை பார்த்து பார்த்து நான் அழுதேன். டெல்லியில் சபியாவினுடைய படுகொலையில அதற்கான மேடைகள்ல நான் பேசும் பொழுது, என்னுடைய அறச்சீற்றத்தை வெளிப்படுத்தும் போது, யா அல்லாஹ், எதுவுமே தெரியாத என்னை, குரான் தெரியாத என்னை அபாபில் பறவையெல்லாம் பத்தி பேச வச்சியே, இந்த சிட்டுக்குருவியை பார்க்கும்போது எனக்கு அந்த அபாபில் பறவையை பற்றியெல்லாம் நான் பேசியது ஞாபகத்துக்கு வருகிறது. என் மீது நீ எத்தனை கருணை கொண்டிருக்கிறாய் அப்படிங்கறத தான் நாங்க அல்லாஹ் கிட்டே நேரடியாகவே பேசினதா நினைச்சு அங்க காபத்துல்லா பார்த்து பார்த்து பேசிக்கிட்டு இருந்தேன். இறைவன் மிகப்பெரியவன். இவற்றையெல்லாம் திருக்குரானில் நமக்கு தந்து இவை பற்றிய உன்னதமான செய்திகளின் வழியாக பல படிப்பினைகளை நமக்கு தந்திருக்கிறான். முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிற போது என்னவெல்லாம் இறைவன் அருட்கொடைகளை தந்தான் பட்டியலிடும் போது அபாபில் பறவைகளை பற்றிய இந்த நிகழ்வுகளையும் இறைவன் குறிப்பிட்டு சொல்றான். அபாபில் பறவை இன்றைக்கும் உலகத்துல இருக்குதா அப்படின்னு தேடும் போது அபாபில் என்பது மார்டின் என்ற ஒரு பறவை போல அப்படிங்கிற செய்திகள் நமக்கு இணையத்துல விக்கிபீடியால கிடைக்குது. அந்த அபாபில் பறவை எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது தூக்கணாக்குருவி மாதிரி இருந்துச்சுன்னு சில செய்திகள் இருக்கு. கடல் பறவைகள், கடல் நாரைகள் போல இருந்துச்சு அப்படின்னு சில செய்திகள் இருந்தது. இப்னு கசீர்ல கடல் பறவைகளாக அவை வந்தன, கடல் பக்கத்துல இருந்து வந்தன அப்படிங்கிற செய்திகளும் நமக்கு இருக்கு. அப்போ இந்த அபாபில் பறவைகள் அப்படிங்கிறது நம்ம ஊர் சிட்டுக்குருவி மாதிரி இல்லாமல் ஒரு குருவி இனத்தை போல, ஆனால் புறாவை விட சிறியதாக இருந்த ஒரு பறவை இனம் போல காட்டப்படுது. கடல் பறவைகள் போல இருந்தன அப்படிங்கிற செய்திகள் தான் நமக்கு நிறைய தகவல்களாக இங்கு காட்டப்படுது. இறைவன் மிகப்பெரியவன். அபாபில் பறவைகளை எப்படி அனுப்பினான் அப்படிங்கிறதுக்கு இப்னு கசீர்ல வந்திருக்கிற தகவல்கள் மாஷா அல்லா மாஷா அல்லா. இந்த அபாபில் பறவைகளை பற்றி இப்னு கசீர் சொல்லப்பட்டிருக்கிற இந்த செய்திகள் பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. அப்போதுதான் அவர்கள் மீது பறவைகளை அல்லாஹ் அனுப்பினான். நமக்கு குரான் தெரிந்த பலருக்கும் இந்த செய்தி தெரியும் அப்படின்னாலும் இதை நான் மறுபடியும் புதுசா கேட்கக்கூடிய உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குமே, என்ன போல சில பேர் யாராவது இதை கேட்க கூடுமே அப்படிங்கிறதுக்காக நான் இந்த செய்தியை பதிவு செய்கிறேன். மக்காவினுடைய புனித காபத்துல்லா, அல்லாஹ்வினுடைய நம்மை படைத்தவனுடைய முதல் இறை இல்லம் என்று சொல்லப்பட்ட அந்த காபத்துல்லாவை இடிச்சு தரமட்டமாக்கணும் அப்படின்னு சொல்லி யமன் தேசத்துல இருந்து ஒரு கொடுங்கோலன், அங்க வந்து காபத்துல்லா மாதிரி ஒரு கட்டடத்தை கட்டி வச்சு அரபு தேசத்தின் மக்கள் எல்லாம் நம்ம கட்டுன ஆலயத்துக்கு எல்லாரும் ஹஜ்ஜுக்கு வரணும் அப்படின்னு பெரும் முயற்சி பண்ணான். ஆனா அது நடக்கல, யாரும் அதை அக்செப்ட் பண்ணல. அப்போ நான் போய் காபத்துல்லாவை அழிக்க போறேன்னு சொல்லிட்டு அந்த அரசன் என்ன செய்யறான் அப்படின்னா, யானை கூட்டத்தை, பெரிய யானை கூட்டத்தை திரட்டி கொண்டு காபத்துல்லாவை இடிக்கிறதுக்காக வர்றான். அப்படி வரும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த யானை படையிலிருந்து அந்த கொடுங்கோல் அரசனிடம் இருந்து எப்படி காபாவை காப்பாற்றினான் அப்படிங்கறதுதான் இன்றைக்கு பார்க்கக்கூடிய அபாபில் பறவைகளுடைய செய்தியாக இருக்கு. அப்போ அந்த க பறவைகளையே அல்லாஹ் அனுப்புறான். அவை கடலிலிருந்து கிளம்பி வந்தனங்கிற மாதிரி அவ பாக்குறதுக்கு கடல் பறவைகள் போல தோற்றத்துல இருக்குது. நீள் மூக்குடைய கடல் நாரைகள் போல அவை இருந்தது அப்படின்னு ஒரு செய்தி நமக்கு இங்க கிடைக்குது. அவை மஞ்சள் நிறத்தில் இருந்தன, கால்கள் சிவப்பாக புறாக்களை விட சிறியதாக இருந்தன அப்படிங்கிற செய்தி இருக்கு. அல்லாஹ் என்ன செஞ்சான் அப்படின்னா, ஒவ்வொரு பறவை கூடையும் மூன்று கற்களை அனுப்புனான். ரெண்டு ரெண்டு கால்ல இருந்துச்சு. ஒண்ணு அதனுடைய மூக்கு என்று சொல்லப்படுகிற அலகுல கொத்தி கொண்டு வந்துச்சு. ஒவ்வொரு பறவை கூடையும் மூன்று கற்களை அல்லாஹ் கொடுத்து அனுப்புனான். அப்ப சிட்டுக்குருவியை விட அல்லது புறாவை விட சிறியதாக இருந்த அந்த பறவை எவ்வளவு பெரிய கல்லு தூக்கிட்டு வந்திருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? ரொம்ப சின்ன கல்லை தான் தூக்கிட்டு வந்திருக்க முடியும். அது எப்பேற்பட்ட கல்லா இருந்துச்சான், சுட்ட கல்லாக இருந்துச்சான், சூடு செய்யப்பட்ட கல்லாக இருந்துச்சான், வெப்பத்தால் வெப்பமூட்டப்பட்ட கல்லாக இருந்துச்சான். இப்படி பல செய்திகளை இங்க வந்து இறைவன் தர்றான். அப்படிப்பட்ட களிமண் கல், களிமண் அப்படின்னா உதுத்தா மண்ணா உதிரும்ல, அது களிமண் கல் அப்படின்ற ஒரு கல்லாக இருக்குது அப்படின்னு அந்த களிமண் கல் போல இருந்துச்சு அப்படின்னு இங்க குரான்ல நமக்கு செய்தி சொல்லப்படுது. அந்த களிமண் கல்லை அந்த பறவைகள் கூட்டம் கூட்டமாக தொடர்ந்து வந்தன. அபாபீல் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, கூட்டம் கூட்டமாக வந்தன, தொடர்ந்து வந்தன, கூட்டம் கூட்டமாக வந்தன, தொடர்ந்து வந்தன, வேகமாக வந்தன, வரிசையாக வந்தன, அதிகமாக வந்தன. இதுதான் வந்து அபாபில்ங்கிறதுக்கான பொருளாக சொல்லப்படுது. அப்ப தொடர்ந்து கூட்டமாக வந்த பறவைகள் அப்படின்னு பொருள் கொள்ளலாம். அபாபில்ங்கிறதுக்கான பொருள் இதுதான் சொல்லப்படுது. இப்ப அபாபில் பறவைகள் அப்படி வந்து மூன்று சுடப்பட்ட கற்களை கொண்டு வந்து அந்த மனிதர்கள் மேல, யானைகள் மேல போட்டுச்சு. ஒரு மனிதனுடைய தலையில விழுந்தா அவனுடைய பின்துளை வழியாக அது வெளியே வந்துச்சான். எந்த உறுப்புல படுதோ அதனுடைய எதிர் திசையில அது வெளியே வந்துச்சான். அப்படி தொலைச்சுக்கிட்டு வெளியே வந்துச்சான். யானைகள் மீது அப்படித்தான் விழுந்துச்சு. ஒரு திசையில விழுந்தா இன்னொரு திசையில வெளியே வந்துச்சான். உடம்புல இந்த பக்கம் போச்சுன்னா அந்த பக்கம் வெளியே வர்றது, அந்த மாதிரி அந்த மாதிரி நடந்து கடைசியில அது என்ன ஆச்சு அப்படின்னா, ஒவ்வொரு உறுப்பா கலண்டு விழுந்துச்சான், ஒவ்வொரு உறுப்பா சிதறி விழுந்துச்சான். அப்படியே செத்து போச்சு, சிதறி போச்சு அப்படின்னு சொல்லி அந்த யானை படையை அந்த கொடுங்கோல் அரசனும் அப்படி ஒவ்வொரு உறுப்பாக கலண்டு விழுந்து செத்து போனான் அப்படிங்கிறது தான் இங்க செய்திகளை சொல்லுது. அபாபிலுக்கான விளக்கமும் நமக்கு இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இது எப்படி நடந்தது அப்படிங்கிற விஷயங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு.
குரான்ல தெளிவாக அல்லாஹ் சொல்றான், தின்னப்பட்ட வைக்கோலை போன்று அவர்களை அவன் ஆக்கினான். தின்னப்பட்ட வைக்கோல் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. வைக்கோலுக்குள்ளேயே ஒண்ணும் இருக்காது. அது தின்னப்பட்ட வைக்கோலாக இருந்தால் எப்படி இருந்திருக்கும்? அப்போ தின்னப்பட்ட வைக்கோலாக அல்லாஹ் ஆக்கினான், சக்கையா ஆக்கிட்டான். அவ்வளவுதான், சதறி ஒண்ணும் இல்லாம கூளமாக ஆக்கினான். இப்போ இதுக்கான நிறைய விளக்கங்களை நிறைய இடங்கள்ல சொல்லும் பொழுது பல மார்க்க அறிஞர்கள் இவற்றை ஆராய்ச்சி பண்ணி சொல்றாங்க, அல்லாஹ் அணுகுண்டதான் அப்பவுமே அனுப்பியிருக்கிறான். ஏன் அணுகுண்ட அனுப்புனாங்கிறதுக்கான விஷயங்களை தெளிவா யோசிக்கும் பொழுது, அவை மூன்று சுடப்பட்ட கற்களை தூக்கிட்டு வந்துச்சா? மண்ணுக்குள்ள இருந்து எடுக்கப்படுறதுதான் இந்த அணு உலைகள்ல தயாரிக்கப்படக்கூடிய யுரேனியம் உள்ளிட்டவை எல்லாம் மண்ணு மண்ணு கல்லு தான், அந்த மெட்டீரியல் தான். அப்ப மண்ணுக்குள்ள இருந்து எடுக்கக்கூடிய அந்த மெட்டீரியல்ல இருந்து தான் அல்லாஹ் வந்து அந்த கல்லை அனுப்புறான். அது எப்படிப்பட்ட கல்? சுடப்பட்ட கல். மனுஷனோட மேல பட்டு அவன் ஒவ்வொரு உறுப்பும் கலண்டு விழுந்து செதறி கூளமா போனான் அப்படின்னா அவ்வளவு ஹீட்டானதை பறவையால தூக்கிட்டு வர முடியுமா? அப்ப அந்த பறவை அழிஞ்சு கரைஞ்சு போயிருக்காதா? அது எப்படி தூக்கிட்டு வந்துச்சு? அணுகுண்டோட தன்மை என்ன? அணுகுண்டு தூக்கிட்டு வரும்போது வெப்பமா இருக்காது. அதை வீசி அதை செயலாக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட திசையை நோக்கி அனுப்பி செயல்படுத்தும் போதுதான், வீசி எரியும் போதுதான் அணுகுண்டு செயலாகும். அது மாதிரி மேல இருந்து அல்லாஹ் என்ன அனுப்புனா தெரியுமா? கூட பயங்கரமான வேகமாக வீசக்கூடிய காற்றையும் அனுப்புனான். இப்ப அந்த காத்து அந்த அணுகுண்டுகளை வீசி தள்ளுது. இந்த சுடப்பட்ட கற்களை தள்ளும் போது அது சம்பந்தப்பட்டவங்க மேல விழுந்து நோக்கத்தை நிறைவேற்றியது அப்படின்னு பார்க்கும்போது அல்லாஹ் அணுகுண்டை அன்னைக்கே தயாரிச்சு அனுப்பிட்டான். இன்னைக்கு சயின்ஸ் வந்து நாங்க அணு உலை கதிர்கள் அது இது யுரேனியம் அப்படின்னு போட்டு எதேதோ சொல்லுது. ஆனால் இறைவன் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக, இன்னும் கூடுதலான காலத்திற்கு முன்பாகவே அணுகுண்டை அனுப்பி இறைவன் என்ன செஞ்சிருக்கிறான்? இந்த யானை படையை அழிச்சிருக்கிறான். அப்ப அணுகுண்டோட டெக்னிக்கா அல்லாஹ் அன்னைக்கே குரான்ல சொல்லி தந்திருக்கிறான். ஏவுகணை டெக்னிக்க அன்னைக்கே குரான்ல சொல்லி கொடுத்துட்டாங்கிற விஷயம் இந்த அபாபீல் பறவைகளினுடைய விஷயமாக இருக்கிறது அப்படிங்கிறதுலதான் நம்ம சிந்திக்க வேண்டியிருக்கு. சிந்திப்போருக்கு இதில் அத்தாட்சிகள் இருக்கிறது. இறைவன் அழிக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் யானைக்கு முன்னால் சிட்டுக்குருவியை கூட அனுப்பி அவற்றின் படையை சிதறடிப்பான். யானை படையை அழிப்பதற்கு ஒரு குருவி கூட்டத்தை அனுப்பி படையை சிதறடிப்பான். அதற்கு இந்த அபாபில் நமக்கு ஒரு அத்தாட்சி. இன்றைக்கு நடக்கக்கூடிய அநியாயங்களுக்கு, அக்கிரமங்களுக்கு, ஹராமான வழியில் நடப்பவர்களுக்கு, இது அத்தனை வேலையும் செய்பவர்களுக்கு இதோ அபாபில் ஒரு அத்தாட்சியாக அங்கே முன்னிறுத்தப்படுகிறது. பெண்களுக்கு எதிராக கட்டமைக்கப்படும் வன்கொடுமைகளுக்கு எதிராக அபாபில் பறவைகள் ஒரு அத்தாட்சியாக முன்னிறுத்தப்படுகிறது. கேட்பதற்கு நாதியற்று கிடக்கிறார்கள் என்று அவர்கள் மீது தொடுக்கப்படும் அத்தனை போர்களுக்கும் இதோ இந்த அபாபில் பறவைகள் ஒரு அத்தாட்சியாக முன்னிறுத்தப்படுகிறது. பலஸ்தீனில் இன்றைக்கு கட்டவிழ்த்து விடப்பட்டு ஒரே நாளில் பதினாலாயிரம் பிஞ்சு குழந்தைகள் அனாதைகளாக போனார்களே, அந்த அக்கிரமங்களுக்கு எதிராக இதோ இந்த அபாபில் பறவைகள் அத்தாட்சிகளாக நிற்கிறது. இன்னும் முஸ்லிம்களின் மீது கட்டவிழ்த்து விடப்படுகிற வக்கிரங்கள், கேவலங்கள், அநியாயங்கள், ஒடுக்குமுறைகள் அத்தனைக்கும் எதிராக இதோ இந்த அபாபில் பறவைகள் அத்தாட்சியாக உயர்ந்து நிற்கிறது. யாரெல்லாம் இங்கு ஒடுக்கப்படுகிறார்களோ, யாரெல்லாம் கையேந்தி அல்லாஹ்வை நம்பி நிற்கிறார்களோ அத்தனை பேருக்கும் அத்தாட்சியாக இதோ இந்த அபாபில் பறவை உயர்ந்து நிற்கிறது. உன்னை கேட்பதற்கு யார் இருக்கிறார்கள், நீ அனாதை தானே என்று எக்காலமிட்டு அனாதைகளுக்கு அநியாயம் செய்வோர் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு முன்னால் இதோ இந்த அபாபில் பறவை அத்தாட்சியாக நிற்கிறது. அனைத்தையும் தாண்டி விதவைகளாக, அனாதைகளாக, ஆதரவற்றவர்களாக, ஏமாற்றப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய கடினப்பட்ட நிலையில் இருந்து அல்லாஹ்வை நம்பிக்கொண்டிருக்கிற அத்தனை பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கும் இதோ இந்த அபாபில் பறவை அத்தாட்சியாக இருக்கிறது. குரானில் ஒவ்வொரு வார்த்தையும் சாதாரணமாக சொல்லப்படவில்லை. ஒவ்வொரு வசனமும் மிகப்பெரிய அத்தாட்சிகளாக சிந்திப்போருக்கு தரப்பட்டிருக்கிறது. இதை உள்ளத்தில் ஏந்தி உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்தி கொண்டு யார் அல்லாஹ்வை நோக்கி நகர்கிறார்களோ, யார் குரானுக்கு பொருள் விளங்கி அதன்படி நடக்கிறார்களோ, யார் குரான் சொன்னபடி ஹராமானதை தடுத்து ஹலாலானதை வலிக்கிறது தான் என்றாலும் ஹராமானதை இழந்து ஹலாலான பாதையில் அல்லாஹ்வை நோக்கி செல்கிறார்களோ அவர்களே வெற்றியாளர்கள். அந்த அத்தனை வெற்றியாளர்களுக்கும் வெற்றி நிச்சயம் சத்தியம் என்பதை இதோ இந்த அபாபில் பறவைகள் உரத்து சொல்லிக் கொண்டுதான் இன்னும் இருக்கின்றன. அவற்றை கேட்பதற்கு நம் செவிகளுக்கு திராணி இருந்தால் நாமும் வெற்றியாளர்களே. அவற்றை கேட்பதற்கு, அந்த சத்தத்தை கேட்பதற்கு, அந்த அபாபிலுடைய ஓசையை கேட்பதற்கு நம் உள்ளத்திற்கு சக்தி இருந்தால் நாமும் வெற்றியாளர்களே. நம்மை வெற்றியாளர்களாக இறைவன் ஆக்கித்தர இந்த ரமலானை நமக்கு வசப்படுத்தி தருவானாக. ஆமீன், ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.